வணக்கம் நண்பர்களே, T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து கோடிட்ட இடங்களை வந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புதல் அப்படின்ற தலைப்பு வந்து படிக்க போறோம். நமக்கு எக்ஸாம் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் அப்படின்னும் போது நாலு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதுல இருக்கிறத எடுத்து நம்ம ஃபில்அப் பண்ணா போதும். பட் நம்ம ஸ்கூல் டேஸ்ல நம்ம படிக்கும் போது பள்ளி பள்ளியில படிக்கும் போது வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு இருக்கும். அது பார்த்தாவே நமக்கு வந்து பயமா இருக்கும். காரணம் என்னன்னா மனப்பாடம் பண்ணிட்டு போயிடுவோம், அப்படியே அதை கேட்டாங்கன்னா அப்படியே எழுதிடுவோம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டமான கேள்விகளா இருக்க போதில்லை. காரணம் என்னன்னா கீழே வந்து விடை இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்னு நம்ம கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம பள்ளி பருவத்துல இருந்தது. இங்க வந்து என்னன்னா கோடிட்ட இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா சரியான சொற்களை கொண்டு நிரப்புதல் அப்படின்ற மாதிரி நம்ம தலைப்புல கேள்வி வந்து கேட்பாங்க. அதான் நம்ம சிலபஸ்லயும் இருக்கு. அப்ப நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய அந்த டாபிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து முக்கியமான டாபிக்கா வந்து நமக்கு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுவரை நம்ம இருபத்தி ஐந்து தலைப்புகள் வந்து முடிச்சாச்சு. இருபத்தாறாவது தலைப்பு வந்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்றதா நம்ம இன்றைய வகுப்புல படிக்க இருக்க தலைப்பா இருக்கு. கூடவே நம்ம வந்து மனப்பாட பகுதி ஐந்து திருக்குறள் அப்படின்னு மனப்பாடம் பண்ண போறோம். ஸோ கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின் போது சரியான விடையை தேர்ந்தெடுத்து ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நாடா வீடா தெருவா அப்படின்றது இதை ஒரு ஐந்து தடவை ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா என்ன மறக்கவே மறக்காது. இதை அப்படியே கேட்டாங்கன்னா சரியா விடையில வச்சலாம் அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாவே நம்ம இதை வந்து கவர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ வாங்க பார்ப்போம். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் வேலை செய்து கலைத்தவருக்கு அசதியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். வந்து மகிழ்ச்சியா இருக்குமா? வாய்ப்பே கிடையாது. தாய்மொழியில் படித்தால் வந்து என்ன மேன்மை அடையலாம் அப்படின்னு பார்க்குறோம். வந்து அதாவது சார்லஸ் வுட் டெஸ்பேச் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து போட்டிருப்பாங்க வந்து. அப்ப தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கி விட்டது மேதினி. மேதினா என்னதுன்னா உலகம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப உலகம் அப்படின்றது அதுக்கான பொருள் வந்து மேதினி நமக்கு தெரியும். தெரிஞ்சா நம்ம கரெக்டாக விடையில வச்சலாம். அடுத்து பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது அப்படின்னு பார்க்குறோம். பழமொழியின் சிறப்பு அந்த சுருக்கமா சொல்றது அப்படின்னு பார்க்குறோம். பெரிய விஷயத்தை. அடுத்து கழுத்தில் சூடுவது என்ன? தார். தார்னா மாலை அப்படின்னு நம்ம சொற்பொருள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஸோ வச்சு நம்ம கரெக்டாக பட்டாங்க. கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா ஞாயிறு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அந்த கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்னன்னா கேணி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து மாடங்கள் என்பதன் பொருள் வந்து மாளிகையின் அடுக்குகள் அப்படின்னு பார்க்குறோம். அந்த சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எங்க அப்படின்னா வந்து துருவ பகுதின்னு சொல்றோம் வந்து. காரணம் என்ன அப்படின்னா வந்து நம்ம புத்தகத்துல இருக்கு, உரைநடையில இருக்கு. ஸோ அங்கிருந்து எடுத்து அப்படி கேட்டிருக்காங்க வந்து. அதே மாதிரி இமயமலையில வந்து சிட்டுக்குருவி வந்து இருக்கு வந்து. இமயமலை அடிவாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அங்கெல்லாம் இருக்கு. அந்த அடுத்து மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது என்ன அப்படின்னா அறிவுடைய மக்கள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ச மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அப்படின்னா அறிவுடைய மக்கள்லாம் அவங்களுடைய குழந்தைகள் வந்து அறிவுடையவங்களா இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஒருவருக்கு சிறந்த அணி என்ன அப்படின்னா வந்து இங்க கொடுத்திருக்கிறதுல இன்சொல் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அந்த உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. ஔடதம்னா என்னது? மருந்து அப்படின்னு பார்க்குறோம். நண்பர்களுக்கு டேஷ் விளையா விளையாட ஒருமித்து விளையாடு, நண்பர்களுடன் ஒருமித்து வந்து விளையாடு அப்படின்னு பார்க்குறோம். அந்த மனிதன் எப்போதும் உண்மையே உண உரைக்கின்றான் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மனிதன் எப்போதும் உண்மையை உரைக்கின்றான் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி வள்ளுவரும் சொல்லியிருக்காரு. தானே இயங்கும் எந்திரம் என்ன சொல்றோம், தானே இயங்கி அப்படின்னு பார்க்கிறோம். மாணவர்கள் நூல்களை என்னது மாசர கற்க வேண்டும் அப்படின்ற வந்து கசடர அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அந்த மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கிறோம். எப்படி நடக்கணும்? தூற்றும்படி. இந்த நாம் டேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்படி நடக்க வேண்டும், மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்குரிய காரணம் என்னது? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க வந்து. அந்த தவறான சொல்லை வட்டமிடுக. இங்க வந்து வென்றான் அப்படின்னு இருக்கு. இப்ப வந்து டன்னகரம் அப்படின்னும் போது மூணு சுழி இன்னு வரும். அப்ப மூணு சுழி இன்னுக்கு அப்புறமா வந்து என்ன வரும்னா டா டா வரிசை தான் வரணும் வந்து. அப்ப ரெண்டு சுழி இன்னு வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல ரன்னகரம் இந்த ரா வரணும். ஸோ அப்ப ரா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எரள வழல வருதுல அந்த ரா வரக்கூடாது, கசட தப்பரல வரக்கூடிய ரா வரணும். ஸோ அதுதான் வந்து தவறானது அப்படின்னு பார்க்கணும் வந்து. அப்ப சரியா என்ன வந்திருக்கணும், வென்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த சொல் வந்து வந்திருக்கணும் அப்படின்னு, இந்த ரா வந்திருக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ வென்றான் அதுதான் வந்து தவறா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதற்கு அடுத்து வந்து பிறரிடம் நான் பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன், பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்வது பொறை ஆகும். வந்து கதிர் முற்றியதும் வந்து அறுவடை செய்வர். வந்து விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு பார்க்கிறோம். பச்சை பசையில் என்ற வயலை கா இன்பம் தரும், பட்டு போன மரத்தை காண துன்பம் தரும் அப்படின்னு பார்க்கிறோம். விருந்தினரின் முகம் எப்போது வாடும், நம் முகம் மாறினால் அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் நிலையான செல்வம் அப்படின்றது என்ன, ஊக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து ஸோ இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுதான் நிலையான செல்வம் ஊக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து ஆராயும் அறிவு உடையவர்கள் அப்படின்னா பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஆப்ஷன் வச்சு நம்ம போனோம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் என்னன்னா வீரம். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யாரை சொல்றோம் அப்படின்னா நுகர்வோர். வந்து என் வீடு அங்கே உள்ளதுன்னு சொல்லுவோம், அதுவும் சொல்லக்கூடாது. அது மாதிரி தம்பி இங்கே வா, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, கிடைக்கும் பொருள்களின் டேஷ் வந்து மதிப்பை கூட்டி நம்ம என்ன பண்ணோம், புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். வந்து காளிதாசன் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் வந்து காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். வந்து காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர் மதுரை. காந்தியடிகள் உவே சுவாமிநாதர் அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என விரும்பினார். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். வந்து பிற உயிர்களின் துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். வந்து உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். வந்து ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனிதநேயம். வந்து தம் பொருளை கவர்ந்தவரிடமும் வந்து அன்பு காட்டியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. கைலாஷ் சத்யர்த்தி தொடங்கிய இயக்கம் வந்து குழந்தைகளை பாதுகாப்போம். வந்து பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வந்து வானில் டேஷ் கூட்டம் முகில், முகில்னா மேகம். வந்து திரண்டால் மழை பொழியும். மொழியின் முதல்நிலை பேசுதல் கேட்டல் ஆகியன ஆகும். மொழியின் முதல்நிலை பேசுதல் கேட்டல். வந்து ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். வந்து தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை டேஷ் உலக வழக்கு என்று கூறுவர். வாழை கன்றை ஈன்றது. நாவர் பழத்திற்கு ஓமையாக கூறப்படுவது கோலிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண்ணுட்டிய பழங்கள். வந்து ஆசிய யானைகளின் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. வந்து வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். வந்து ஆஹ் பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்கள் ஆராயப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு, வள்ளுவரே சொல்லியிருக்காரு. இந்த ஊர்வலத்தின் முன்னால் தோரணம் அசைந்து வந்தது. வந்து பந் பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் நாயை விரட்டிடும். வந்து மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. அதுனா அந்த கதையில வரக்கூடியது, அதனாலதான் முயல் நாயை விரட்டுன்னு வருது. அடுத்து இயற்கை வங்குல் ஆட்ட அடிகோடிட்ட சொல்லின் பொருள் வந்து காற்று.
ஸோ இயற்கை, வங்குல், ஆட்ட அப்படின்னு அடிக்கோடிட்ட சொல்லுன்னா வங்குல்னா என்னன்னா காற்று அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து மக்கள் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றன களம் அப்படின்னா கப்பல், வங்கத்தில் ஏறி போனாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது எதுனா கடலை குறி குறிப்பிடுது. தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது வந்து நாவாய் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தொல்காப்பியம் கடற்பயணத்தை வந்து முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. கடல் தான் முன்னீர். வந்து கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி வந்து சுக்கான் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் வந்து திசைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்குச்சுன்னா அது திசைச்சொல் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது வந்து திரிச்சொல். இந்த வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி வந்து சமஸ்கிருதம். ரெண்டுமே நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. வட திரிச்சொல், திசைச்சொல், ஏர்ச்சொல், வடச்சொல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து. அடுத்து பெண்களுக்கு நிகரா நிகராக பாரதிதாசன் கூறுவது வந்து மயில் வந்து அந்த உரைநடையில பாட்டுல என்ன வருதுன்னு சொல்லிட்டு ஆஹ் அது பின்னொரு மலையை குறிக்கும் சொல் அப்படின்னா வந்து வெறுப்பு வந்து வெறுப்புனா மலை. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய சொல்லும்னா கல்வி வந்து கல்வியை போல் கேடில்லாத சொல்லும் தேரில்லை. கொடுத்துருக்க ஆப்ஷன் வச்சு போனோம். காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் வந்து காலமறிதல். கல்வி இல்லாத நாடு, விளக்கில்லாத வீடு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து நம்ம வந்து பாடப்பகுதியில் வரக்கூடியது தமிழ்ல. நன்னூலின்படி தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை வந்து நாற்பத்தி இரண்டு அப்படி பார்க்கிறோம். மயிலும் மானும் வானத்திற்கு வனப்பு தருகின்றன. அன்னைதான் பெற்ற டேஷ் மழலையின் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மிளகாய் வற்றலின் நெடி தும்மலை வரவழைக்கும் வந்து. பொருந்தாதது ஓசை உடைய சொல் என்னன்னா திரும்புகையில் வந்து. ஏன்னா பாய்கையால், மேன்மையால், அடிக்கையால் அப்படின்னு பார்க்கிறோம். இதுல திரும்புகையில் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து யாழ் யாழ்னு வருது. இதுல திரும்புகையில் வந்து பொருந்தாது. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்டப்பட்ட பயன்படுத்தப்படும் பொருட்களில் ஒன்று வந்து கரிக்கோல் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த டேஷ் தீமை உண்டாகும் அப்படின்னா செய்ய தகுந்த செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால் தீமை உண்டாகும் வந்து. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவதும் டேஷ் இருக்கக்கூடாது, சோம்பல் இருக்கக்கூடாது. மரம் வளர்தல் டேஷ் பெறலாம், மாறி மாறினா மலை வந்து. உழவர் சேற்று வயலில் டேஷ் நடுவர்னா நாட்டு நடுவர். வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஷ் செய்வர்னா அறுவடை செய்வர். திருநெல்வேலி டேஷ் மன்னர்களோடு தொடர்பு உடையது அப்படின்னா பாண்டியன் வந்து. இளங்கோவடிகள் டேஷ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார்னா பொதிகை மலைக்கு இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடினார். திருநெல்வேலி டேஷ் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னா தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. காந்தியடிகள் எப்போதும் டேஷ் பேசினார் அப்படின்னா வாய்மையை பேசினார் வந்து. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக டேஷ் என்பது நெறி அப்படின்னா வந்து பொது உடைமை என்பது நெறி. செல்வத்தின் பயன் டேஷ் வாழ்வு அப்படின்னா ஒப்புரவு வாழ்வு வந்து. ஸோ வறுமையை பிணி என்று செல்வத்தை டேஷ் என்றும் கூறுவர்னா மருந்து என்று கூறுவர் வந்து. உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பா என்று கூறியவர் வந்து பாரதிதாசன் வந்து. டேஷ் ஒரு நாட்டின் அரண் என்று, வயல் வந்து அரண் என்று, ஏன்னா காடு மலை தெளிந்த நீர் இன்னும் அரணா வந்து இருக்கும். மக்கள் அனைவரும் டேஷ் ஒத்த இயல்புடையவர்கள்னா பிறப்பால் ஒத்த இயல்புடைய. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது புகழ். கூடு கூடு கட்ட தெரியாத பறவை குயில். காயிதே மில்லத்து டேஷ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் அப்படின்னா எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள், சமுதாய வழிகாட்டி என்பது பொருள் வந்து. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஷ் இயக்கத்தில் கலந்து கொண்டார்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் வந்து. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக வேண்டும் என்று பேசிய இடம் வந்து நாடாளுமன்றம் வந்து. அடுக்கு தொடரில் ஒரே சொல் டேஷ் முறை அடிக்க வரும் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட நான்கு முறை கூட அடிக்க வரும் அப்படி பார்க்கிறோம். அடுக்கு தொடரில் வந்து நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடியதான் வினா, அதுக்கான விடை. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் அப்படின்னா வைப்பு அப்படின்னு பார்க்கிறோம்.
இப்போ பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன, விசும்பில்னா வானம் வந்து. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு வந்து. தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலைய நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்தது அப்படின்னா அச்சுக்கலை வந்து காரணமாக அமைந்தது. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஷ் என அழைக்கப்படுகிறது, வட்டெழுத்து என அழைக்கப்படுகிறது. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள், இதழ்களை குவிச்சிங்கன்னா அது வந்து உ ஊ அப்படின்னு பார்க்கிறோம். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் வந்து டேஷ் அப்படின்னா தலை, ஆயுத எழுத்து அக் அப்படின்னா தலையில பிறக்கும். வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் வந்து மார்பு. வல்லின எழுத்துக்கள் கசடா தப்பரா அப்படின்னு மார்புல சொல்ற மாதிரி இருக்கும் வந்து. நாவின் நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும். நாவின் நுனி அன்னத்தின் நுனியை வந்து தொடணும். அன்னம் அப்படின்னா மேல இருக்குது, அது வந்து தொட்டுச்சுன்னா பிறக்கும் எழுத்து இட்டு இன்னு அப்படின்னு சொல்லி பாருங்க. இட்டு இன்னு அப்படின்னும் நாவின் நுனி அன்னத்தின் நுனியை தொடும். கீழே எதிலும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இப்பு. இப்பு அப்படின்னும் போது கீழே எதிலும் மேல்வாய் பல்லும், இப் அப்படின்னும் போது மேல்வாய் பல்லையும் கீழே எதிலும் டச் ஆகணும் இப் அப்படின்னும் போது. பள்ளிக்கு சென்று கல்வி டேஷ் சிறப்பு அப்படின்னா பயிலுதல் சிறப்பு வந்து. செஞ்சொல் மாதரின் வல்லை பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது அப்படின்னா ஓடை வந்து. வானில் கரு முகில், முகில்னா மேகம் தோன்றியதனால் மழை பொழியும் என்பர் வந்து. முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஷ் ஓட்டிவிடும் என காலனை ஓட்டிவிடும் வந்து. செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷ் மதிக்கின்றன, தாயாக மதிக்கின்றனர். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது டேஷ் நடுவுல நடுநிலைமை. உடல்நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். பிணி அப்படின்னா பிணினா நோய் வந்து. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் அப்படின்னா மூன்று. காந்தியடிகள் டேஷ் போற்ற வாழ்ந்தார்னா வையம் போற்ற வாழ்ந்தார். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஷ் பயன்படுத்தினார் அப்படின்னா தாவரங்களை பயன்படுத்தினார். தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீட்சியாக உள்ளது, உணவின் நீட்சியாகவே மருந்து உள்ளது. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று ரத்த கொதிப்பு வந்து. சமையல் அறையில் செலவிடும் நேரம் அப்படின்னா டேஷ் செலவிடும் நேரமாகனா நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும் வந்து. கற்றவருக்கு அழகு தருவது கல்வி வந்து. என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் டேஷ் இன்றி வாழ்ந்தார்னா அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். அறியாமை நீக்கி அறிவை விளக்குவது டேஷ் கல்வி வந்து. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை பருவம் வந்து. இன்றைய கல்வி டேஷ் நுழைவதற்கு கருவியாக கொல்லப்படுகிறது கொல்லப்பட்டு வருகிறது அப்படின்னா தொழில் நுழைவதற்கு கருவியாக கொல்லப்பட்டு வருகிறது. மலர் பானையை வனைந்தால் இத்தொடர் டேஷ் பொருளை குறிக்கிறதுனா ஆக்கல் வந்து. காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்னன அப்படின்னா வேலங்கள், வேலங்கள்னா யானை, யானைகள் வந்து. பசியால் வாடும் டேஷ் உணவளித்தல் நமது கடமை, அளந்தவருக்கு. பசியால் வாடும் அளந்தவருக்கு அப்படின்னு பார்க்கிறோம், உணவளித்தல் நமது கடமை. நம்மை டேஷ் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மறைபொருளை காத்தல் டேஷ் எனப்படும் அப்படின்னா நிறை எனப்படும். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை பனையோலைகள் வந்து. பானை டேஷ் ஒரு சிறந்த கலையாகும்னா மனைதல் வந்து. ஆஹ் அரசரை அவரது டேஷ் காப்பாற்றணும் அப்படின்னா குற்றமற்ற ஆட்சி. சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஷ் தகுதி அறிந்த பேச வேண்டும் அப்படின்னா அவையின் வந்து. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஷ் எல்லாம் முளைத்தன அப்படின்னா வந்து வித்துக்கள் வந்து. என் நண்பன் செய்த தொழில் அவனுக்கு டேஷ் பெருகிட்டுன்னு வாரி வந்து பெருகிட்டு. கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் டேஷ் பெருமலை வந்து. வன்புகழ் மூவர் தன்புலில் வரைப்பு என்று குறிப்பிடப்படும் நூல் அப்படின்னா தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. பழங்காலத்தில் விலையை கணக்கிடும் அடிப்படையாக அமைந்தது நெல். ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு வந்து அமராவதி வந்து. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். சிங்கம் டேஷ் வாழும் அப்படின்னா முளை, முளைனா குகை வந்து.
இது வந்து மகர லகரம் வந்து முளையில வர்றது லை. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம், ஏன்னா அவங்க பயந்து ஓடுறாங்க, அதுதான் கதையில வரும். வானில் முழு நிலவு அழகாக தரிசனம் அளித்தது அப்படிங்கிற வந்து. அடுத்து இந்த வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ், வையம் உலகம். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஷ் கண்டு அஞ்ச மாட்டாங்களா, நமனை, நமனைனா யமன் அப்படின்னு பார்க்கிறோம். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். மனிதர்கள் தம் டேஷ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும்னா ஐம்பொறிகளை தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகிர்ந்தனர். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை வந்து. ஆண் ஆண்மையின் கூர்மை அப்படின்னா பகைவருக்கு உதவுதல், ஆண்மையின் கூர்மை. வறுமை வந்த காலத்தில் டேஷ் குறையாமல் ஆளணும், ஊக்கம் குறையாமல் ஆளணும். அடுத்த ஒரு வாழ்க்கை கண்டு டேஷ் கொல்லக்கூடாதுன்னு அழுக்காறு, அழுக்காறுன்னா பொறாமை கொள்ளக்கூடாது. நாம் நீக்க வேண்டியவற்றில் ஒன்று அப்படின்னா பொச்சாப்பு. பொச்சாப்புன்னா என்னன்னா தள்ளி போடுறது, நான் நாளைக்கு படிக்கிறேன் அப்புறமா டெஸ்ட் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து. உன்னுடன் நீயே டேஷ் குல் கை குலுக்கிக் கொள். கவலைகள் டேஷ் அல்ல, கை குழந்தைகள் அல்ல. நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் அப்படின்னு டேஷ் அப்படின்னு யாவும் அரசுக்கே சொந்தம் புதையல். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஷ் உரையாற்றினார் வந்து சிறு உரை உரையாற்றினார். சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தால், சிறுமி டேஷ் கையில் மன தனது கையில் மலர்களை வைத்திருந்தார். மரங்களை வளர்த்தது டேஷ் அப்படின்னா காப்போம், டேஷ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். வந்து இப்போ நம்ம இங்க பாக்குற நூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஸ்டார் போட்டிருக்கோம். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நம்ம கேட்டது அப்படியே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலம் காப்போம். வந்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழை எங்க வரும்னா மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த டேஷ் இருக்குல்ல அந்த இடத்துல மழை பெறுவோம்னு அர்த்தம். வந்து அடு புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். அடைப்புக்குள் உள்ள சொல்லு புத் ஆசிய ஜோதி அப்படின்றது எங்கன்னா புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் வந்து. அதுக்கு அடுத்து எழுத்துக்கள் அப்படின்றது வந்து கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்து தமிழ் தமிழ் எழுத்துக்கள் வந்து என்ன சொல்லணும்னா கண் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து பொருத்தமான பொருளை தெரிவு. விரட்டாதீர்கள் பறவைக்கு டேஷ், வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும். விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மர வீடு வந்து. அப்ப மரம் வீடுன்னா பறவைக்கு வரும், மனிதருக்கு அவை தரும் மர வீடு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இருபொருள் கொண்ட சொல்லை நிரப்புதல். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும், ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். அந்த இடத்துல வர்ற காலை ஒளி வரி வந்து ரீ வந்து பார்த்தீங்கன்னா சின்னரா வந்து எதுனால எரள வளல வர்றது ரா. காலை ஒளியின் ஒளியினில் மலரிதழ் வந்து விழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும் வந்து. அப்ப விழும் கவிழும் அவிழும் கவிழும் அப்படின்னும் போது காலை ஒளியின் மலரிதழ் அவிழும் அவிழும் சோலை பூவினில் வண்டினம் கவிழும் வந்து. டேஷ் நான் டேஷ் செல்கிறேன் வந்து என்னது விடு நான் வீடு செல்கிறேன் வந்து. துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான் வந்து. அப்ப இது வந்து துன்பத்தை ஆஹ் துன்பத்தை பொறுத்துக் கொள்பவனே வெற்றி பெறுகிறான் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ துன்ப துன்பத்தால் பொறுத்துக் கொள்பவனே வெற்றி பெறுவான், துன்பத்தை பொறுத்துக் கொள்பவனே வெற்றி கொள்கிறான் வந்து. டேஷ் will dash குளித்தது வந்து. மடுவில் மாடு குளித்தது வந்து. மலை முகட்டில் மேகம் டேஷ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஷ் வந்து. ஸோ மலை முகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும் வந்து.
கபிலர் திறமையானவர் என்று டேஷ் தெரியும் வந்து குமரனுக்கு தெரியும் வந்து. அடைப்புக்குள் உள்ள ஒலி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் அப்படின்னு வரும்போது கிளி பேசும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ கிளி பேசும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து குயில் கூவும் மயில் அகவும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்னா பயன் தராத சொற்களை. வழிபாட்டு கூடத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர் வந்து. திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க வந்து. கடலில் நின்று அமையாது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது இந்த உலகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்க வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம், நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற இடத்துல தான் வரும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அந்த இடத்துல உலகுன்னு வரணும். அதே மாதிரி பூவின் நிலை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொறுத்துக்க அப்படின்னு செம்மல் அப்படின்றது பூ வாடின நிலை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அழைப்பு மணி டேஷ் கையில் ஒளி கதவை திறந்தானா ஒலித்தது கதவை திறந்தார் அப்படிங்கிறோம். நாங்கள் என்றும் தூய்மையை டேஷ் சரியான சொல்லை தேர்வு செய்க கடைபிடிப்போம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் அடைப்புக்குள்ள உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சோறு கொதி வந்தது. அது மாதிரி வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று வந்து. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும் வந்து. வெயிலில் அலையாதே உடல் கருப்பாகிவிடும். கருமின் நுனிப்பகுதி கொழுந்தாடை வந்து. மழலை பேசும் மொழி அழகு வந்து. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் உள்ளது. தமிழ் நூல்கள் தான் அடைப்புக்குள் உள்ளது. விளை விளைநிலமான விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் முழுகி கிடக்கின்றன. நெல் திணை கதிர் ஆகியவை அழகு என்னும் குலை வகை குறிக்கும் சொல்லாகும். அழகு எங்க வரணும்னா அந்த ஆகியவை அழகு என்னும் வந்து. குடி தண்ணீர் குடி வந்து. மண்டா மண்டா என்பது நடு திராவிட மொழி வந்து. ஓவிய எழுத்து அப்படின்றது ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர் வந்து. அடுத்து தவண்டை அப்படின்னா பெரிய உடுக்கையை தவண்டை என்பர் வந்து. அடுத்து தளிர்ப்பூ அப்படின்னா தளிர் பூங்கொடிகளும் விளைநிலங்களும் மனத்தை செலவு செய்கின்றன வந்து. இன்பம் பச்சை பசைல் என்ற வயலுக்கான இன்பம் தரும் வந்து. ஆஹ் கண்ணெழுத்து அப்படின்னா கடைச்சங்க காலத்து தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கு கண்ணெழுத்தாங்க. புக்ல இருக்கிறது அப்படியே வந்திருக்கு. வளர்ப்பிறை வளர்ப்பிறை நிலவுடன் விரிவா விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது வந்து. பொருள் தமிழ் மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். குச்சியின் பிரிவு இணுக்கு என்பர் வந்து. இணுக்கு. ஆஹ் கலங்கரை விளக்கு தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர்மதில் உவரை ஒளிரச் செய்கிறது. கல்வி வளர்ச்சினால் காமராஜர் பிறந்தனார். பந்தர் பந்தர் என்பது கடைப்புலி வந்து. பந்தல் தான் பந்தரா வந்து மாறுது கடைப்புலி. அடுத்து இடம் அப்படின்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வந்து. ஓரெழுத்து தமிழில் நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. ஒரு நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வருங்கள் வாங்கி வாங்கி வாருங்கள். குழந்தைகள் தினம் ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள். கரு விதைக்கு தேவை எரு எனில் கரு கதைக்கு தேவை கரு வந்து. அடுத்து திருவே திருவெக்கா பொய்கை ஆழ்வார் திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தார் வந்து. பிப்ரவரி இரண்டு உலக ஈரநில நாள். புல் அப்படின்னா லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லா சொல்லணும்ல அது, அதை நகர லகரம் சொல்லணும் அது. புல் அப்படின்னா பறவை என்பதன் பொருள் வேறு பேர். யாமம் யாமம் என்பது குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது. இயற்கையோடு விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. நடித்தல் பொது வாழ்வில் நடித்தல் கூடாது வந்து. வாழ்வியல் அறிவை வந்து புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. மார்க்கம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நோயாளன் மாளாத காதல் நோயாளன் போல். இனிய எல்லோருக்கும் இனிய வணக்கம். இங்கே தம்பி இங்கே வா. அவர் வந்தவர் அவர்தான். அலகுகள் அம்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றுள்ளாய்.
படித்தல் நூலின் பயன் படித்தல் ஆகும். சுட்டல் செய்த தவறுகளை சுட்டல் திருத்த உதவுகிறது. பெரிய ஓவியமாக வரைந்து வா பெரிய. அடுத்து நன்மை மரத்தை வளர்ப்பது நன்மை. தலை உழந்து உழவே தலை உழந்தும் உழவே தலை. தொடுதல் காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. அவர்கள் அவர்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. மதலை வானம் ஊன்றிய மதலை. தனது மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். அவர் யார் அவர் தெரியுமா? வேற்றுமை ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். உணவு பசித்தவனுக்கு உணவு கொடு. அழகாக சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. பெண்ணும் ஆணும் பெண்ணும் சமம். முளை சிங்கம் முளையில் வாழும். ஏற்கனவே நம்ம புத்தகத்துல பார்த்துதான். இயற்கை நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். ஐ ஆடையை அணிந்தேன். தமது மாடுகள் தமது தலையாட்டினர். விடை கவலைக்கு விடை கொடு. கூட்டம் கள்ளவர்கள் கூட்டம் சென்றனர். குயில்கள் மாந்தோப்பு குயில்கள் கூவின. விரைந்து காலாட்படை விரைந்து சென்றது. தோட்டம் மல்லிகை தோட்டம் மலர்ந்து மனம் வீசியது. கவிழும் சோலை பூவினில் வண்டினம் கவிழும். குரல் உரிமைக்கு குரல் கொடு. கலப்பை கலப்பை பிடிக்கும் கை. ஆளி ஆளி தரித்த அருளும் கை. மாசர நூல்களை மாசர கற்க வேண்டும் புத்தகத்தில் இருக்கு. இது எல்லாமே நமக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டது வந்து. ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்கள்ல நம்ம ப்ரீவியஸ் இயர்ல கேட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அறுபத்தொம்போது இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தொம்பதுக்கு மேலே இருக்கு கோடிட்ட இடங்கள்லாம். இது நல்லா படிச்சுட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். ஸோ அடுத்து நம்ம மனப்பாட பகுதியாக வந்து திருக்குறள் நடுவு நிலைமை அப்படின்னு அதிகாரத்தில் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பன்னிரெண்டு வந்து படிக்க இருக்கும். ஸோ அப்போ முதல் குறள் தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படிங்கிறோம். ஸோ இப்போ தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் வந்து ஸோ பகைவர் அயலோர் நண்பர் என பார் பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை என்ன தகுதியாகும். அப்ப நடுவுநிலைமை அப்படின்னா யாருன்னு பார்க்காம நடுநிலைமையோட இருக்கிறது. பகைவர் அயலோர் நண்பர் அப்படின்னு பார்க்காதீங்க அப்படின்றதான் நடுநிலைமை. அப்ப தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெரு, பார்ப்பட்டுனா பால்பட்டு, பெரினா பெருமை பெறுவது அப்படிங்கிறோம். அடுத்து செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கேமா புடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி வந்து எச்சத்திற்கேமா புடைத்து நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை. வந்து நடுநிலையாளன்னா அவன் செல்வத்துக்கு அழிவே கிடையாது, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயன் அளிப்பதாகும் அப்படிங்கிறோம். அப்ப நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயன் பயன் அளிப்பதாகும். செப்பம் செல்வம் மாப்பு அப்படின்னா மிகுதி மீண்டிரல் அப்படிங்கிறோம். நன்றே தரினும் நடுவெகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுவெகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். வந்து நடுவு நிலைமை தவற தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் வந்து அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையை தான் கடைபிடிக்கணும். நன்மை தந்தாலும் பரவாயில்ல, அது வேணாம் அப்படின்றார் வள்ளுவர். வந்து நன்றே தரினும் நடுவேகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல்.
அடுத்து வந்து சொற்பொருள் வந்து ஒளிய விடலாம் விட்டுவிடல். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். வந்து ஸோ ஒருவர் நேர்மையானவர் அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழி சொல்லை கொண்டோ நிர்ணயிக்கப்படும் அப்படிக்கணும். அப்ப தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் வந்து பார்க்கணும். ஸோ அப்ப சொற்பொருள் தக்கார்னா தகுதியாளர், தகவிலார்னா தகுதியற்றவர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது நமக்கு முக்கியம். அடுத்து ஐந்தாவது குறள், கேடும் பெருக்கமும் இல்லம், கேடும் பெருக்கமும் இல்லல் நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. வந்து நம்ம தனித்தனி சீரா படிச்சோம்னா தான் நல்லது. வந்து ஸோ ஒருவருக்கு வாழும் தாழ்வும் உலக இயற்கை அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலைமையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியாருக்கு அழகாகும். கேடுனா தீமை, பெருக்கம்னா நன்மை, கோடாமைனா நடுவுநிலைமை தவறாமல் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம ஐந்து குறள் வந்து மனப்பாட பகுதியா இருக்கு. ஸோ ஐந்துமே நம்ம படிச்சுக்கணும். ஸோ மிக மிக முக்கியம். ஏன்னா நம்ம எது வேணாலும் கேட்பாங்க சீரின் அடிப்படையில. அடுத்து பொருள், அடுத்து சொற்பொருள் வந்து ஸோ தகுதி எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின். வந்து தகுதி எனவென்று எனவென்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்து செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி, செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற் கேமா புடைத்து வந்து அப்ப எச்சத்திற் கேமா புடைத்து வந்து. அடுத்து நன்றே தரினும் நடுபிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல், நன்றே தரினும் நடுபிகந்தாம் ஆக்கத்தின் அன்றே ஒழிய விடல் அப்படிங்கிறோம். அடுத்து தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காண காணப்படும் வந்து இப்ப காணப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஐந்தாவது குறள், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து, கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி வந்து ஸோ கோடாமை சான்றோர் கனி அப்படிங்கிறோம். ஸோ இந்த ஐந்து குறளும் மனப்பாட பகுதியா இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து நம்ம நிறைவேறோம். ஸோ நாளைய வகுப்புல நம்ம அடுத்த தலைப்பு வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.